இங்கே இந்த திராவிட ஆட்சிக்கு எதிராக பல விஷயங்களையும் அந்த ஃபைலு இந்த ஃபைலு அது இது
இப்போ கொஞ்ச நாள் அந்த ஃபைல்ஸ் எல்லாம் ஓப்பன் ஆகாமல் இருக்குது சார்.
அப்படிலாம் கொடுத்தாங்க. அப்போ இது மீது ஒரு நம்பிக்கை வந்தது. நீங்கள் தொடர்ந்து இப்படியே பண்ணீங்கன்னா உங்கள் கட்சி வளரும், இல்லைன்னா நீங்களும் ஒரு காலத்தில் வந்து தமிழகத்தில் வந்து Congress ஆட்டுங்கட்சியாக இருந்தது, கம்யூனிஸ்டுகள் எதிர்கட்சியாக இருந்தான். இப்போ கள்ளக்குறிச்சியில் கள்ளச்சாராயம் விற்கிறது எனக்கு தெரியல, அதிகாரிகள் யாரும் என்கிட்ட சொல்லலை, இந்த நோட்டு என்கிட்ட வரலை, என் பார்வைக்கு வரலை அப்படின்னு ஒரு முதல்வர் சொல்வதில் ஒரு நியாயம் இருக்கிறது. ஆனால் கூட்டணி கட்சி கம்யூனிஸ்ட்காரன் சொல்கிறான், இங்கே விற்கிறதே அவருக்கு தெரியாது அப்படின்னு சொல்ல வைக்கிறாங்கல்ல. கம்யூனிஸ்டுகள் என்றாலே ஏழைக்காக நிற்கிறவங்க, ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக நிற்கிறவங்க, ஒரு நியாயவாதிகள்ன்ற ஒரு பேர் இருக்குல்ல, அந்த பேரையும் சேர்த்து புண்ணியவான்கள் இன்னைக்கு கெடுத்து விட்டானுல்ல. கெடுத்தது யார்? அதுதாங்க, அதுதான் கம்யூனிஸ்டா கெட்டுதா? யோ என்ன நாங்களாம் இப்படி இருக்கோம், நீ மட்டும் யோகியவனா இருக்கிற? பட்டை போடாத இந்து, இல்லை கொட்டை போடாத இந்து, சிலுவை போடாத கிறிஸ்துவன், லுங்கி கட்டாத இஸ்லாமியன், அப்படி எதை வேணாலும் இவங்க வந்து ஓட்டுக்காக பயன்படுத்தி கொள்வார்கள்.
இப்போ கொஞ்ச நாளாக படிக்க போகிறேன்னு கிளம்பி போயிருக்காரு சார். ஏன் இந்த இடைவெளி என்ன எப்படி பார்க்குறீங்க? அதுவும் 1.5 வருஷம் தான் எலெக்ஷனுக்கு, 2026 எலெக்ஷனுக்கு டைம் இருக்குது. மறுபடியும் அச்சராஜா தலைமையில் ஒரு 5 பேர் கொண்ட நிபுணர் குழு இருக்காங்க. அந்த குழுவில் அதில் முக்கியமாக பார்த்தீங்கன்னா ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக பேசுறதுக்கு ஒருத்தர் கூட இல்லை, பெண்கள் சார்பாகவும் இல்லை சார். மறுபடியும் உயர்மட்ட பிரிவினர் ஆதிக்கம் அதிகமாக செலுத்துறாங்களோ?
இதை வந்து யாராவது ஒரு BJP தான் கேட்கணும். நீங்கள் எங்களுக்கு தேவைங்க BJP நல்ல கட்சி கெட்ட கட்சினா நாங்கள் சொல்ல விரும்பல. இங்கே ஒரு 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 பெரிய தத்துவம் எங்களை அழித்து கொண்டிருக்கிறது. Tamilnadu டில் தமிழர்கள் தங்கள் சொந்த நாட்டில் முதன்மையாக குடிமக்களாக நடத்தப்படலை. ஒரு பெரும்பான்மையான ஒரு தத்துவம் என்னன்னா, ஒரு பெரும்பான்மை நாட்டில் பெரும்பான்மை ஆள்வதும் சிறுபான்மை எண்ணிக்கையில் சிறுபான்மை நான் சொல்ல வரேன், இல்லை நீங்கள் எந்த சிறுபான்மை இருந்தாலும் எடுத்துங்க. அப்போ பெரும்பான்மை ஆள்வதும் சிறுபான்மை மக்களின் உரிமைகள் பாதுகாக்கப்படுவதும் தான் இயற்கையின் நியதி. அந்த நியதிக்கு எதிராக பெரும்பான்மை மக்கள் இங்கே தவிப்பதும் எண்ணிக்கையில் சிறுபான்மை மக்கள் இங்கே ஆட்சி அதிகாரத்தை தங்கள் கையில் வைத்துப்பதும் இயற்கைக்கு நேர் முரணானது. இது ரொம்ப நாள் நீடிக்காது, இது வந்து அழிந்தே தீரும். ஆனால் இதை அழிப்பதற்கு நாங்கள் எங்கள் பங்களிப்பை செலுத்துவோம்னு ஒருத்தர் வராரு, அவர் மீது ஒரு நம்பிக்கை, அந்த கட்சி மீது ஒரு நம்பிக்கை எங்களுக்கு வந்துக்குது. இப்போ Seeman Tamilnadu க்கு என்ன செஞ்சிட்டாரு?
Seeman இருந்தா எம்பியா இருந்தாரா, எம்எல்ஏ இருந்தாரா, அவங்க கட்சி ஆளுங்கள் ஏதாவது இருந்தாங்களா? அவர்கள் பேசுகிற அரசியல் ஒரு மாற்று அரசியல். அப்போ இந்த அரசியல் தவறு அப்படிங்கும் போது தான் Seeman உக்கான அந்த ஆதரவு கொடுக்கிறது. அதே போல BJP இங்க இந்த திராவிட ஆட்சிக்கு எதிராக பல விஷயங்களையும் அந்த ஃபைலு இந்த ஃபைலு அது இது
இப்போ கொஞ்ச நாள் அந்த ஃபைல்ஸ் எல்லாம் ஓப்பன் ஆகாம இருக்கு சார்.
அப்படிலாம் கொடுத்தாங்க. அப்போ இது மீது ஒரு நம்பிக்கை வந்தது. நீங்கள் தொடர்ந்து இப்படியே பண்ணீங்கன்னா உங்கள் கட்சி வளரும், இல்லைன்னா நீங்களும் ஒரு காலத்தில் வந்து தமிழகத்தில் வந்து Congress ஆளுங்கட்சியாக இருந்தது, கம்யூனிஸ்டுகள் எதிர்கட்சியாக இருந்தான். இப்போ
கூட்டணி கட்சிகள் ஆகிட்டு கூட்டணி கூட இல்லை.
ஒன்றும் கூட்டணியா கூட்டணி அது தின்னுட்டு மிச்சம் போட்டால் திங்கிற அளவில் இருக்கிறாங்க.
கம்யூனிஸ்ட்னா எவ்வளோ பேர் சார், இப்படி சொல்லிட்டீங்களே.
வேற எப்படி சொல்றது? எதிர்கட்சியாக இருந்தவன் இன்னைக்கு ஒன்று கொடுப்பாங்களா, அரை கொடுப்பாங்களா, ஒன்றை கொடுப்பாங்களா அப்படின்னு சொல்ற நிலைமைக்கு வந்துட்டாங்கல்ல. கள்ளக்குறிச்சியில் கள்ளச்சாரா விற்பதே முதல்வருக்கு தெரியாது. கள்ளக்குறிச்சியில கள்ளச்சாரா விற்கிறது எனக்கு தெரியல, அதிகாரிகள் யாரும் என்கிட்ட சொல்லலை, இந்த நோட்டு என்கிட்ட வரல, என் பார்வைக்கு வரல அப்படின்னு ஒரு முதல்வர் சொல்வதில் ஒரு நியாயம் இருக்கிறது. ஆனா கூட்டணி கட்சி கம்யூனிஸ்ட்காரன் சொல்றான், இங்க விற்கிறதே அவருக்கு தெரியாது அப்படின்னு சொல்ல வைக்கிறாங்கல்ல. ஒரு 15 கோடி ஒரு 10 கோடியும் வாங்கிட்டு இந்த பாப்பாத்தி உப்பு கண்டத்தை திருட்டு போனா, பாப்பாத்தி உப்பு கண்டம் வாங்கி வச்சிருந்தா ஒரு பழமொழி சொல்லுவாங்க, அந்த பூனை தூக்கி போயிடுச்சான். எப்படி சொல்ல முடியும் அந்த அம்மாவால் அப்படின்னு ஒரு பழமொழி சொல்லுவாங்கல்ல. அந்த மாதிரி இந்த அக்கா இந்த இவங்க கம்யூனிஸ்டுகள் இவ்வளோ காசை வாங்கின்னு கமுக்கமாக தானே இருந்தாங்க சார். அதாவதுங்க பல கட்சிகளில் தவறு நடக்கும், போகும், வருங்க, அது சர்வசாதாரணம். அரசியல்வாதினா அப்படித்தாங்க இருப்பான் அப்படின்ற ஒரு பரவலான பேச்சு இருக்கும். ஆனால் கம்யூனிஸ்டுகளை பொறுத்தவரை ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக, விவசாய கூலிக்காக, விவசாயிகளுக்காக, அந்த உழைக்கின்ற மக்களுக்காக இருக்கிறவன் சும்மா ஒரு டீயும் பண்ணு வாங்கி கொடுத்துட்டோம்னா குடிச்சிட்டு மக்களுக்காக நிற்பான் அப்படின்னு ஒரு பேர் இருக்குது. நான் ஒரு தடவை கல்கட்டாவுக்கு இந்த தொழிற்சங்க சம்மந்தமாக ஒரு மீட்டிங் போயிருந்தோம். ஒரு ஹோட்டலில் விழா நடக்குது. சிட்டிங் எம்பி, கல்கத்தாவில் சிட்டிங் எம்பி, அவர் ஃபேமிலியோட ஒரு மாருதி வேனில் வரார். ஃபேமிலி வந்து அவர் அந்த ஹோட்டலில் இறக்கி விட்டு கார் போயிடுது. இருந்தாலும் வந்து இப்படி உட்காந்தான். உட்காந்துட்டு இப்படி நாங்கள்லாம் ஸ்டேஜ் இருக்குல்ல, சரி சமமான ஸ்டேஜாக நடுவில் ஒரு பெஞ்சு, நாங்களாம் இந்த பக்கம் இருக்கோம், அவர் பக்கத்தில் வந்து உட்காந்தாங்க. பேசினேன்ட்டு கம்ப்ளைண்ட் இது அவங்க மொழியில் கேட்ட ஒரு பீடி கொடு, ஒரு பீடியை வாங்கி புக்கு புக்குன்னு இருந்தாலும் ஊதுறான். எதிரில் இருக்கிறவங்களுக்கு வாங்கி ஒரு பீடியை இருந்தாலும் ஊதுறாரு. ஊதிட்டு மீட்டிங் முடிஞ்சோடனே வெளியில் வந்தோடனே ஒரு ஆட்டோ கூப்பிட்டு டக்குன்னு ஏறி போயினுங்கிறாரு. ஒரு தடவை டெல்லி கம்யூனிஸ்ட் அலுவலகத்தில் பார்த்தோம். ஒரு 2 பேர் ஒரு ஸ்கூட்டரில் வந்தான், 2 பேரும் ஹெல்மெட் போட்டிருக்கான். யாருன்னு கேட்டால் 2 பேரும் சிட்டிங் எம்பி. அப்போது கம்யூனிஸ்டுகள் என்றாலே ஏழைக்காக நிற்கிறவன், ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக நிற்கிறவங்க, ஒரு நியாயவாதிகள்ன்ற ஒரு பேர் இருக்குல்ல, அந்த பேரையும் சேர்த்து புண்ணியவான்கள் இன்னைக்கு கெடுத்து விட்டானுல்ல. கெடுத்தது யார்? அதுதாங்க அதுதான் கம்யூனிஸ்டா கெட்டுதா? யோ என்ன நாங்களாம் இப்படி இருக்கோம், நீ மட்டும் யோகியவனா இருக்கிற? அந்த ஒரு 4 பேர் போய் சரக்கு அடிக்கிறான்னு வச்சுக்கோங்க, எவனோ ஒருத்தன் குடிக்காம இருந்தான்னு வச்சுக்கோங்க, எப்படியாவது வற்புறுத்தி அவனையும் குடிக்க வச்சிருவாங்கல்ல. இல்லை நாங்களாம் இப்படி இருக்கோம், நீ மட்டும் ரொம்ப யோகியமாக இருக்கிற அப்படின்ற மாதிரி கம்யூனிஸ்டையும் கெடுத்து இன்னைக்கு வந்து திராவிடம் கம்யூனிசத்தையும் சீரழித்திருக்குது. எந்த கம்யூனிஸ்டாலும் அவர்கள் கொள்கை இன்னைக்கு பேசுகிற மாதிரி தெரியல. எல்லாமே திராவிட கொள்கை, திராவிட கம்யூனிஸ்டுகளாக.
கொள்கை ரீதியாக காரல் மார்க்ஸ், சேகுவாரா, ஃபிடல் காஸ்ட்ரோ ஏற்றுக்கிட்டாங்க, இப்போ தந்தை பெரியாரை ஏற்றுக்கிட்ட மாதிரி.
கலைஞர், அப்புறம் ஸ்டாலின், அப்புறம் நாளைக்கு உதயநிதி, இப்படி ஆயிட்டானுங்கல்ல. அப்போது இதுதான் இங்கே சிக்கல். அப்போது இதற்கு எதிராக வந்து தமிழகத்தில் நாங்கள் இருக்கிறோம் அப்படின்னு ஒரு நம்பிக்கையாக BJP கொஞ்ச காலம் இருந்தது. பார்ப்போம், வருங்கால செயல்பாடுகள் தான் நாம் இதை பார்க்கணும்.
சார், சமீபத்தில் பழனியில் முருகன் மாநாடு சார், சனாதன எதிர்ப்பு பேசுகிற ஆளும் அரசு நாங்கள் இந்து மதத்துக்கு எதிரானது அல்லன்னு சொல்லி காட்டுறதுக்காக ஒரு பெரிய நிகழ்ச்சி நடத்தி முடித்தாங்க. ஆனால் அந்த BJP சேர்ந்த தலைவர் அச்சராஜா அவர்கள் இது இந்து விரோத மாநாடு அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் வந்து சனாதன எதிர்ப்பு பேசினாலும் தப்பு, சனாதனத்தை சப்போர்ட் பண்ணாலும் தப்புன்னா எப்படி ஆளும் அரசால் சமாளிக்க முடியும்?
இல்லை, அதாவது இது நீங்கள் அரசியலுக்காக பயன்படுத்துறீங்க அப்படின்னு தான் நான் பார்க்குறேன். நீங்கள் ஏங்க பழனியில் போய் பஞ்சாமிர்தம் வாங்கினா நீ வாங்கினாலும் இனிப்பாக இருக்கும், நான் வாங்கினாலும் இனிப்பாக தானே இருக்கும். அப்புறம் என்ன இதில் வித்தியாசம்? யார் வாங்கினாலும் அப்படி தானே. நீங்கள் ஒரு தஞ்சாவூர் கோயிலில் குடமுழுக்கை வந்து தமிழில் நடத்தணும் அப்படின்னு நீதிமன்றத்தில் உத்தரவாயினாங்க, இந்த கவர்மெண்ட்டில் தான். இதை வந்து பழனியில் இம்ப்ளிமெண்ட் பண்ண சொல்கிறாங்க. சென்னை உயர்நீதிமன்றம், Tamilnadu க்கு தலைமை நீதிமன்றம் உயர்நீதிமன்றம் ஒரு உத்தரவை கொடுக்குது. பழனியில் அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணுன்றாங்க. பழனியில் இருக்கிற அந்த அதிகாரிகள் என்ன சொல்கிறாங்கன்னா, அது தஞ்சாவூர் கோயிலுக்கு வாங்கின ஆர்டர், போய் பழனிக்குன்னு ஒன்று வாங்கின்னு வாங்கி அப்புறம் பார்க்கலாம். எந்த ஆட்சியில்? இந்த ஆட்சியில். என்னமோ நாங்கள் தமிழை கொண்டு போய் சேர்த்துட்டோம். எது வரைக்கும்? அங்கங்கே ஒரு போர்டு இருக்கும், தமிழில் வேணால் நம்ம அந்த ஐயருக்கு ஃபோன் பண்ணணும். இப்போ வட இந்தியாவுக்கு போகிறோம், அங்கே வந்து ஹிந்திலேயோ எதுலேயோ ஒரு இது பண்ணுறாங்க. நம்ம தமிழ் மொழியில் கேட்கணும், கடவுளை அர்ச்சனை போவதற்கு நம்ம மொழி பயன்படுத்தப்படணும். நமக்கு ஒரு எண்ணம் வந்து அந்த போர்டில் இருக்கிற நம்பர் எடுத்து, சார் நீங்கள் தமிழில் இந்த மாதிரி பண்ணுவீங்களாமே வாங்க சார், நாலு ஒரு அர்த்தம் இருக்குது சார். சார் Tamilnadu டில் தமிழ் அர்ச்சனை பண்ணுறதற்கு நாம் ஐயருக்கு ஃபோன் பண்ணுற இல்லை அந்த பூசாரிக்கு ஃபோன் பண்ணுற நிலையில் நாம் இருக்கிறோம். இதுதான் இவர்களோட உண்மை முகம்.
இப்போ இந்த வேல் யாத்திரை நம்ம Seeman வேலை எடுத்தார். உடனே அவங்க ஆர்எஸ்எஸ்காரன் சொல்லிட்டாங்க, BJP சொல்லிட்டான், வந்து BJP யோட பி டீம் Seeman வேலை எடுக்கிறாரு, நேற்று பெரியார் என்ன அதுன்னாரு, இன்னைக்கு முருகன் இதுன்றாரு, அப்படிலாம் கண்ணாமன்னு கேவலமாக பேசினாங்க. அதுக்கப்புறம் BJP வேலை யாத்திரை பண்ணிச்சு.
எல் முருகன் தலைமையில்.
ஆமாம், அப்பையும் கடுமையாக பேசினாங்க. உடனே இது வந்து ஒரு எதிர்மறையாக போன உடனே முருகன் மாதிரி நம்ம ஸ்டாலின் அவர்கள் கையில் ஒரு வேலை கொடுத்துட்டு ஒரு போஸ்டை போட்டாங்க, பார்த்தீங்களா? அதுக்கப்புறம் இப்போ இவங்க ஒரு மாநாட்டை நடத்தி ஏதோ அவங்களுக்கு வேண்டிய ஆட்களை வச்சு அது ஒரு கட்சி மீட்டிங் மாதிரி ஒரு வாக்கு சேகரிப்பு நிகழ்ச்சி மாதிரி தான் நடத்தியிருக்காங்க. என்னென்னா பரவாயில்ல, எதை எதையோ வச்சு ஓட்டு கேட்டாங்க. இன்றைக்கி முருகனை வச்சு ஓட்டு கேட்குற அளவுக்கு இன்றைக்கி வந்து திராவிடம் வந்திருக்கு. திராவிடம் எதையும் உள்வாங்கிக் கொள்ளும். நம்ம முதலே சொன்ன மாதிரி Congress ஐ உள்வாங்கி இருக்கிறது, கம்யூனிஸ்டுகளை உள்வாங்கி இருக்கிறது, தமிழ் தேசியவாதிகளை உள்வாங்கி இருக்கிறது, பல சாதிய கட்சிகளை உள்வாங்கி இருக்கிறது, பல சமூக விரோதிகளை உள்வாங்கி இருக்கிறது. எல்லாத்தையும் வந்து திமுக திராவிடம் உள்வாங்கும். அந்த மாதிரி வேலையும் உள்வாங்கி இருக்கிறது.
ஓட்டு அரசியலில் சில சமரசங்கள் செய்ய வேண்டியதாக இருக்குல்ல சார், கொள்கையை தாண்டியும்.
இல்லை, அதாவதுங்க அதுக்கு தான் ஒன்று சொல்லுவாங்க அந்த மாதிரி, அதாவது கொள்கை சிதையாமல் உத்தியை மாற்றணும்னு ஒரு புரோவர் பார்த்துருப்பீங்களே. இருந்தால் தானே சிதையிறதுக்கு. ஒரு ரூமில் வந்து பூட்டி வச்சிருக்கோம், அது உள்ள கொள்கை இருக்குதுன்றோம், இருக்குதா இல்லைன்னு உனக்கு தானே தெரியும். அதால் இது சும்மா இவங்க வாக்குக்காக ஓட்டுக்காக இவங்க எதையும் இன்னைக்கு செய்வாங்க. நம்ம கருணாநிதி அவர்கள் சொல்லுவார்ல, நீ யாருன்னு கேட்டால் நான் வந்து நாட்டால் இந்தியன், அப்புறம் இனத்தால் திராவிடன், மொழியால் தமிழன், அதால் நான் மனிதன், என்னென்னவோ சொல்லுவார். நான் வந்து பட்டை போடாத இந்து, இல்லை கொட்டை போடாத இந்து, சிலுவை போடாத கிறிஸ்துவன், லுங்கி கட்டாத இஸ்லாமியன், அப்படி எதை வேணாலும் இவங்க வந்து ஓட்டுக்காக பயன்படுத்தி கொள்வார்கள். இது நேச்சர் தான், திமுகவோட நேச்சர் தான் இது. பார்ப்போம், இந்த முருகன் தான் உண்மையிலே முருகன் தான் இதுக்கெல்லாம் ஒரு பாடத்தை கற்பிக்கணும். ஏ பார்த்துக்க முருகா, உன்னை எவன்லாம் வேடிக்கை பொருளா விளையாட்டு பொருளா உன்னை ஓட்டு வாங்குறதுக்காக பயன்படுத்துகிறாங்கன்னு முருகன் பார்த்து ஏதாவது முடிவு பண்ணட்டும்.
இப்போ சமீபத்தில் நம்மளோட ஆளுநர் ரவி அவர்கள் ஒரு கருத்து வெளியிட்டிருக்காங்க சார். போட்டித் தேர்வுகளுக்கு தமிழக மாணவர்கள் தயாராகிறதுக்கு ஒரு சிறிய தயக்கம், பெரிய தயக்கம் நிலவிட்டு இருக்கு. அதாவது ஸ்டேட் போர்ட் சிலபஸை விட என்சிஇஆர்டியோட சிலபஸ் இன்னும் வேலிடாக இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கு நம்ம உயர்கல்வித்துறை அமைச்சரும் பதிலடி கொடுத்துருக்காங்க. எங்களோட சிலபஸை மறுபடியும் நீங்கள் பாருங்கள், எங்கள் பள்ளி மாணவர்கள்ட்ட கலந்துரையாடுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க சார். அதை பற்றி உங்களோட கருத்து சார்?
அதாவது இதில் வந்து ஒரு பெரிய அரசியல் இருக்குங்க. நீங்கள் இப்போ பல தமிழகத்தில் இருக்கிற பல அரசியல்வாதிகள் எல்லாரும் பள்ளிக்கூடம் நடத்துகிறான். எல்லாம் என்ன ஸ்டேட் போர்டு சிலபஸை நடத்துகிறான், எல்லாரும் சிபிஎஸ்சி சிலபஸ் தான் நடத்துகிறான். அப்போது வசதி வாய்ந்தவர்கள் ஃபீஸ் கட்டி அந்த சிபிசிஎஸ்சி சிலபஸை வந்து தெரிஞ்சுக்கலாம். இப்போ உதாரணத்துக்கு நீட் தேர்வில் கேட்கப்படுகின்ற கேள்விகள் அந்த சிலபஸ்லேருந்து தான் கொஸ்டின் எடுக்கிறாங்க. நம்ம ஸ்டேட் போர்டு சிலபஸ்லேருந்து எடுக்க முடியாது. ஏன்னா ஒவ்வொரு ஸ்டேட்லேயும் ஒரு ஒரு சிலபஸ் இருக்கும். நம்ம ஊரில் அசோகர் மரத்தை நட்டாருன்னுவான், அங்கே எவனா ஒரு யாதவ மரத்தை நட்டாருன்னு எதனா இருக்கும். அப்போது ஒரு பொதுவான சிலபஸை வந்து மத்திய அரசு அவங்க பள்ளிகளில், மத்திய அரசு பள்ளிகளில் வச்சு வந்தது. அதை வந்து தொழிலுக்காக இவர்கள் பயன்படுத்தி கொண்டார்கள். இப்போது ஏன் வந்து ப்ரைவேட் பள்ளிகளை படித்தவங்களாம் நீட் தேர்வில் ஈஸியாக பாஸ் பண்ணுறாங்க? இன்றைக்கி Tamilnadu டில் இருக்கிற 1-2 அரசு பள்ளி மாணவர்கள் ஒரு 7.5% இன்றைக்கி வந்து அதில் ஒரு இடஒதுக்கீட்டுக்கு ஒரு வாய்ப்பை எடப்பாடியார் வழங்கினார். இன்றைக்கி போகிறாங்கன்னு வச்சுங்க, ஒரு 100 பேர் போனால் எப்பா 7.5 பேர் நம்ம பசங்கப்பா அப்படின்றது ஒரு தெளிவாக இருக்குது. அதுக்கு முன்னாடி அதெல்லாம் இல்லை. அப்படி இருக்கிற போது இவங்க சொல்கிறாங்கல்ல, நாங்கள் வந்து நீட் தேர்வை விலக்கு பண்ணுறோம். அதுவரை 420 கோச்சிங் சென்டர்கள், அனிதா பெயரில் 420 கோச்சிங் சென்டர்களை Tamilnadu அரசு ஆரம்பித்து அந்த போட்டித் தேர்வுகளில் என்ன சிலபஸ் பயன்படுத்தப்படுகிறதோ அந்த கோச்சிங்கை நாங்கள் கொடுப்போன்னாங்க. இதை காட்டுங்க,
நீட்டை ஒழிப்போம்னு சொல்லி தான் வந்தாங்க, ரகசியத்தையும் சொல்லவே இல்லை.
காட்டுங்க, ட்ரைனிங் கொடுங்க. அப்போது சார், ஆந்திராவில் மலைவாழ் அந்த மலையில் படிக்கிற எஸ்டி பசங்க கிட்டத்தட்ட 300-350 பேர் வரைக்கும் டாக்டர் ஆகிருக்கான். அப்போ அந்த அரசு அது என்ன சிலபஸோ அந்த சிலபஸை இங்கே கற்றுக் கொடுக்கணும்னு நினைக்குது. நம்ம இதை கற்றுக் கொடுக்கக்கூடாது. கற்றுக் கொடுத்தா நம்ம நடத்துகிற ப்ரைவேட் ஸ்கூலில் நடத்துகிற மாணவர்களுக்கு போட்டியாக அரசு பள்ளியில் படிக்கிறவனும் வந்துடுவான். அப்போ ப்ரைவேட் ஸ்கூலில் சேர்க்க போகிறவன் என்ன நினைப்பான்? யோ, இதே சிலபஸ் தான் அங்கேயும் நடக்குது, அப்போ அங்கே சேர்த்துட்டு போகிறேன், உங்கள்கிட்ட எதுக்கு வந்து வருஷத்துக்கு லட்சக்கணக்கில் ஃபீஸை கட்டணும் அப்படின்னு சிலர் மாறுவாங்கல்ல. நீங்கள் இப்போ எங்கள் ஊர்லாம் பார்த்தா ஒரு 20 வருடத்துக்கு முன்னாடி இந்த மஞ்சா வண்டிலாம் உள்ளே வராது, இந்த கான்வென்ட் ஸ்கூல்லாம். இப்போ சாதாரணமாக ஒரு 200-300 வீடுகள் இருக்கிற எங்கள் காலனியில் கிட்டத்தட்ட காலையில் ஒரு 5-6 வண்டி வருது. இப்போ நாங்கள்லாம் கவர்மெண்ட் ஸ்கூலில் படித்தவங்க, ஒரு மனித நேயத்தோடு இல்லையா? அப்போது மக்கள் என்ன நினைக்கிறான், ப்ரைவேட்டில் படித்தா தான் புள்ள 4 எழுத்து கற்றுக்கினா ஒரு விவரமாக எங்கன்னா வேலைக்கு போவோம், ஏதாவது ஒரு போட்டித் தேர்வு அங்கே இங்கே ஏதோ ஒரு எக்ஸாம் எழுதி போயிடுவாங்க. கவர்மெண்ட் ஸ்கூலில் படித்தா இதுக்கு விவரம் இருக்காது, மூளை வராது, இதுக்கு படிப்பு ஏறாது, மூளை வளர்ச்சி அடையாதுன்னு நமக்கு ஒரு நெரேட்டிவை இங்கே செட் பண்ணி வச்சுருக்காங்க அரசாங்கங்கள்.
அதன் அடிப்படையில் இங்கே ஒரு பெரிய வியாபாரம் நடக்குது. அந்த வியாபாரத்துக்கு ஆட்சியாளர்கள் துணை போகிறாங்க. இப்போ நம்ம உண்மையிலே என்ன நினச்சிருக்கோம், இப்போ நீட் தேர்வை வந்து நீதிமன்றம் மூலிமா இப்போ Congress கூட சொல்லிட்டான்ல, இப்போ இருக்கிற சிட்டிங் எம்பி கார்த்தி சிதம்பரம் கூட சொல்கிறியா, சும்மா ஏன் கதை விட்டு தெரியுறீங்கன்ற மாதிரி. அப்போது அது தவிர்க்க முடியாமல் ஆகிப்போச்சு. அப்போது தவிர்க்க முடியாமல் ஆயிடுச்சுன்னா நம்ம அதை தவிர்த்து விட்டு வந்துடுவோமா? நம்ம அதுக்கு நம்மளை தயார்படுத்தணும்ல. அப்போ நம்ம பாடத்திட்டங்களை நம்ம சரிப்படுத்தணும், சிலபஸை மாற்றணும், அதற்கேற்ற மாதிரி நம்ம மாணவர்களை நம்ம தயார்படுத்தணும். அவனுக்கு ஒரு தன்னம்பிக்கையை தரணும்ல. அது இவங்க தராததுக்கு காரணம் எங்களது பெருசுன்னா இல்லை, எல்லாரும் சமமாயிட்டா எப்படி வியாபாரம் நடக்குன்றது தான். அதனால் அந்த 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 விஷயத்தில் நாம் வந்து ஆர்.என். ரவி கருத்தை ஒத்துக்குன்னு தான் ஆகணும். நம்ம மாணவர்களை நாம் வந்து எது தேர்வாக வருதோ அதை அந்த சப்ஜெக்டு நம்ம படிக்க அவனை தயார்படுத்த நம்ம கடமை தானேங்க. அந்த கடமையிலேருந்து இவர்கள் தவறுறாங்க. நீங்கள் அண்மையில் பார்த்தீங்கன்னா ஒரு 10,000 பள்ளி கட்டடங்கள் இடிந்து விழுற நிலையில் இருக்குது. அந்தந்த எச்எம்லாம் போய் பக்கத்தில் இருக்கிற இப்போ செல்வந்தர்கிட்ட டொனேஷன் வாங்கி சொந்தமாக பள்ளிக்கூடத்தை கொஞ்சம் கட்டுங்க அப்படின்னு பள்ளிக்கல்வித்துறை ஒரு அறிவிப்பு வெளியிடுது பார்த்தீங்களா? இதில் வந்து நம்ம ரேஸ் எல்லாம் விடுறோம். பள்ளிக்கூடம் இடிஞ்சு ஒரு நிலைமை இருக்குன்னு உனக்கு தெரிஞ்சும் அதை சீர்படுத்துறதுக்கு இங்கே வழி இல்லை. இவங்களோட மாணவர்கள் மீதான இவங்க ஒரு பார்வை எப்படி தெரியுங்களா? இன்னொரு உதாரணம், கொஞ்ச நாளைக்கு முன்னாடி பள்ளிக்கல்வித்துறை வந்து எல்லா பள்ளிக்கூடத்துக்கும் ஒரு ஆணையை விட்டாங்க. என்னென்னா, எத்தனை மாணவர் கூல் லீப் யூஸ் பண்ணுறான் அப்படின்னு அங்கே இருக்கிற வாத்தியாருங்க வந்து அதை கணக்கெடுத்து கவர்மெண்ட்டுக்கு அனுப்பணும். நான் என்ன சொல்கிறேன், மொத்தமாகவே இந்த கூல் லீப்புங்கிற அன்சை Tamilnadu டில் ஒரு 10 பேர் இறக்குமதி செஞ்சு விற்பானா? அந்த 10 நாயை பிடிச்சி போட்டா அது எப்படி கீழே வரும்? அதை விட்டுட்டு ஒவ்வொரு மாணவனோட வாயா உதட்டையா திறந்து உள்ளே சிவந்துருக்கா, அவன் வந்து அன்சு யூஸ் பண்ணியிருக்கானா அப்படின்னு பார்க்கணுங்கிற பாலிசி இருக்குல்ல. இந்த மாதிரி தான் எல்லா பெரும்பாலான திட்டங்கள் கதைக்கு உதவாமல் இவங்க வந்து நடைமுறைப்படுத்துகிறாங்க. அதால் ஆர்.என். ரவி சொல்லுதில் நாம் வந்து பல விஷயங்கள் சொன்னதில் நமக்கு வந்து எதிர்க்கிறது இருந்தாலும் இந்த விஷயத்தை நம்ம ஒத்துக்கின்னு தான் ஆகணும்.